சுதந்திர தின விழாவை ஒட்டி சென்னையில் உள்ள திருக்கோவில்களில் நடைபெற்ற சமபந்தி விருந்து நிகழ்ச்சியில் அமைச்சர்கள் கலந்து கொண்டனர். திருவல்லிக்கேணி பார்த்தசாரதி கோவிலில் நடைபெற்ற சமபந்தி விருந்தில் அமைச்சர்கள் உதயநிதி ஸ்டாலின் மற்றும் சேகர் பாபு ஆகியோர் கலந்து கொண்டு பொதுமக்களுடன் அமர்ந்து உணவு அருந்தினர். பின்னர் பொதுமக்களுக்கு வேஷ்டி மற்றும் சேலைகளை அவர்கள் வழங்கினர். சைதாப்பேட்டை காருணீஸ்வரர் கோவிலில் நடைபெற்ற சமபந்தி விருந்து நிகழ்ச்சியை அமைச்சர் மா சுப்பிரமணியன் தொடங்கி வைத்தார். பின்னர் பொதுமக்களுடன் அமர்ந்து அவர் உணவு சாப்பிட்டார். மயிலாப்பூரில் உள்ள முண்டகக்கண்ணியம்மன் கோவிலில் நடைபெற்ற சமபந்தி விருந்து நிகழ்ச்சியில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பங்கேற்று பொதுமக்களுடன் அமர்ந்து உணவு அருந்தினார். பின்னர் கோவிலில் சுவாமி தரிசனம் செய்த அவர் பொதுமக்களுக்கு வேஷ்டி சேலைகளை வழங்கினார்.
உங்கள் Raj News தொலைக்காட்சியில் திங்கள் முதல் வெள்ளி வரை தினம்தோறும் பிற்பகல் இரண்டு மணிக்கு உங்கள் பகுதியில் உள்ள குறைகளை நேரலையில் தெரிவிக்கும் புகார் பெட்டி நிகழ்ச்சி. பங்கு பெறுங்கள், பயனடையுங்கள், காணத் தவறாதீர்கள்.